அகோபிலவல்லித்தாயார் லக்ஷ்மி நரசிம்ம வரத கோவிந்தா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். பகவானுக்கு ஒரு வருட காலமாக ஒரு பகவான் அடியனுக்கு ஒரு தொண்டு செய்ய கொடு தொண்டு செய்வதற்காக அடியனுக்கு ஒரு வேலையை கொடுத்தார். பகவானுக்கு அந்த தொண்டை செய்த மாலை துளசி மாலையாக அங்கே சாற்றினேன் பெருமாளுக்கு. அப்போது பகவான் பரவாயில்ல இது போதுண்டா அப்படின்னு ஒரு வருஷத்தில் அடியனை காஞ்சிபுரத்துக்கு அனுப்பிச்சிட்டாரு. ஆகையினாலே உன்னை மனதோடு ரொம்ப எனக்கு ஏதோ ஞாபகமாக இருக்குதே பெருமாளே, உன்னை பற்றி ஒரு பாட்டு பாடணுமே நினச்சேன். பெருமாள் அப்படியே ஒரு அனுகிரகத்தை கொடுத்தார். அடியன் அப்படியே எழுதினேன். பகவானுடைய அருள் பாக்கியம். லக்ஷ்மி நரசிம்ம வரத கோவிந்தா. ஆகையினால தேவராஜ பெருமாளும் அங்கே வராரு. அப்போது ஒரு பாட்டு வர மாதிரி எழுது அப்படின்னு எனக்கு ஒரு ஞாபகத்தை கொடுத்தார். தை மாதம் திருநாளில் நரசிம்மா உன் திருவடியை தேடி வந்தோம் நரசிம்மா. தை மாதம் திருநாளில் நரசிம்மா உன் திருவடியை தேடி வந்தோம் நரசிம்மா. பழைய சிவரம் வாழுகின்ற நரசிம்மா, பழைய சிவரம் வாழுகின்ற நரசிம்மா, பக்தரை காத்திடவே அருள் புரிவாய் நரசிம்மா, பக்தரை காத்திடவே அருள் புரிவாய் நரசிம்மா. ஓம் ஓம் நரசிம்மா ஓங்கார நரசிம்மா, ஓம் ஓம் நரசிம்மா ஓங்கார நரசிம்மா. தை மாதம் திருநாளில் நரசிம்மா உன் திருவடியை தேடி வந்தோம் நரசிம்மா. பாலாற்றங்கரை தனிலே நரசிம்மா, பாலாற்றங்கரை தனிலே நரசிம்மா, அங்கே அடி பாலாற்றங்கரை தனிலே நரசிம்மா, அங்கே கோடான கோடி ஜனோ நரசிம்மா. உன்னை கூடி வந்து கும்பிடுவோம் நரசிம்மா, உன்னை கூடி வந்து கும்பிடுவோம் நரசிம்மா, எங்கள் குறைதனையே தீர்த்திடுவாய் நரசிம்மா. ஓம் ஓம் நரசிம்மா ஓங்கார நரசிம்மா, ஓம் ஓம் நரசிம்மா ஓங்கார நரசிம்மா. தை மாதம் திருநாளில் நரசிம்மா உன் திருவடியை தேடி வந்தோம் நரசிம்மா. இந்த அடியார்கள் கூட்டமெல்லாம் நரசிம்மா, அடியார்கள் கூட்டமெல்லாம் நரசிம்மா, பஜனை ஆடி பாடி முழங்குதப்பா நரசிம்மா, பஜனை ஆடி பாடி முழங்குதப்பா நரசிம்மா. உன் ஆனந்த திருநாளே நரசிம்மா, உன் ஆனந்த திருநாளே நரசிம்மா, நீ ஆனந்தமாய் காட்சி தரும் நரசிம்மா, நீ ஆனந்தமாய் காட்சி தரும் நரசிம்மா. ஓம் ஓம் நரசிம்மா ஓங்கார நரசிம்மா, ஓம் ஓம் நரசிம்மா ஓங்கார நரசிம்மா, ஓம் ஓம் நரசிம்மா ஓங்கார நரசிம்மா.